திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 133வது பாடல், திருநாட்டுப்படலத்தினுடைய 44வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஊசலுற்றவர் குழைக்கு உடைந்திடுதலால் உவரை வீசலொப்பன, ஆடுதல் கிளிமொழி வெறுவி பேசலொப்பன, வீழ்ந்திலர் பிழைத்தது இது என்ன ஏசலொப்பன கோகிலப் பறவைகள் இசைத்தல். ஊசலுற்றவர் குழைக்கு உடைந்திடுதலால் உவரை வீசல் ஒப்பன. இங்கே ஊஞ்சலாடுகின்ற அப்பெண்களை அந்த ஊஞ்சல் வேகத்தால் தூக்கி எறிவதைப் போல வேகமாக ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆடுதல் கிளிமொழி வெறுவி பேசல் ஒப்பன. அங்கே இந்த கிளிகள் எல்லாம் ஐயோ இப்படி வேகமாக ஆடுகின்றார்களே என்று அச்சப்பட்டு விழுந்துவிடப் போகிறீர்கள் என்று ஒரு எச்சரிக்கையை செய்து கொண்டே பேசுகின்றன. வீழ்ந்திலர் பிழைத்தது ஈதென்ன ஏசலொப்பன கோகிலப் பறவைகள் இசைத்தல். அங்கே குயில்கள் கூவுவது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், என்ன இவர்கள் இவ்வளவு வேகமாக ஆடியும் கீழே விழாமல் இருக்கின்றார்களே என்று அவர்களை தூற்றுவது போல குயில்கள் கூவிக்கொண்டிருக்கின்றன என்று அந்த இயற்கையை பெண்கள் ஊஞ்சலாடுகின்ற காட்சியை கிளிகளும் குயில்களும் எவ்வாறு காணுகின்றன என்று நமக்கு ஒப்புமைப்படுத்தி இயம்புகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.